மொத்த ரூபாயும் தாரே, ஒரு ஒனப்பத்தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாடி நம்ம வட பக்கம் போவோம். டனுக்கு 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 டனுக்கு. ஒத்த ரூபாயும் வேண்டாம், ஒரு ஒனப்பத்தட்டும் வேண்டாம், ஒத்துக்கிட மாட்டேன் ஒதுங்கி நில்லு மாமோய். B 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 B. ஏ 10 ரூபாயும் தாரே, நல்ல பதைக்கும் சங்கிலி தாரே, பக்கத்துல வாடி நம்ம படப்ப பக்கம் போவோம். டனுக்கு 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 டனுக்கு. ஏ 10 ரூபாயும் வேண்டாம், உன் பதைக்கும் சங்கிலி வேண்டாம், பசுப்பி நிக்கிற மாமா என்ன உசுப்பி விட வேண்டாம். B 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 B. டனுக்கு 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 டனுக்கு. ஏ டனுக்கு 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 ஏ டனுக்கு டனுக்கு டனுக்கு.
ஆட்டம்லாம் நல்லாதான் இருக்கு.
என்னது இது? எப்பவுமே அந்த கிழவி தானே உட்காந்துருக்கும், இன்னைக்கு இந்த கிழவி உட்காந்துருக்கு. இது வந்தாலே வில்லங்கமெல்லாம் இருக்கும். இன்னைக்கு என்னெல்லாம் செய்ய காத்திருக்க தெரியலையே.
என்ன நெட்டமாரி, மனசுக்குள்ள ஏதோ புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அது ஒண்ணும் இல்லத்தே, எப்பவுமே எங்க அத்தை தான் உட்காந்துருப்பாவ. இன்னைக்கு கொஞ்சம் மாத்தி நீங்க உட்காந்துருக்கீல, அதான் பார்த்த உடனே கொஞ்சம் யோசனையா இருந்துச்சு, என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்ல, உன்கிட்ட பேசுறதுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, என்கிட்ட பேசணுமா? அப்படின்னா ஏதாவது பெரிய விஷயமா இருக்குமே. ஐயோ, நாளைக்கு நம்மள வேலைக்கு போடாம பண்ணிவிடுமோ? என்ன பண்ணலாம்? பேசுவோமா வேண்டாமா? இல்லைன்னா அப்படியே திரும்பி யூட்டன் அடிச்சு ராணியக்கா வீட்டுக்கு ஓட்டேனே.
ஏ மாரி, நான் உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், நீ என்னத்த சிந்திச்சுக்கிட்டு இருக்க?
அது சிந்திக்கலத்தே, ஓடு பூரா உடஞ்சி போய் ஓட்டையான மாதிரி இருக்கு, அதான் பார்த்துக்கிட்டு நின்னேன். நீங்க மேலே ஏதோ ஏறி குதிச்சு வந்தீங்களோ?
ஆமா, இந்த வயசான காலத்துல மேல ஏறி குதிச்சு விளையாடியேன். நான் என்ன கோமரி மாரி குதிச்சு விளையாடியதுக்கு?
இல்லத்தே, கேட்டேன்.
சரி, அது கிடக்கட்டும், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும்.
ஐயோ, ரொம்ப பசியா இருக்கு, உள்ள போய் சாப்பிட்டுட்டு வந்துறியே.
அதெல்லாம் பிறவு சாப்பிட்டுக்கிடலாம், இப்ப நான் சொல்றத முதல்ல கேளு.
ஆஹா, சாப்பிடலன்னா வயிற்று வலி வந்துடும்.
நான் சொல்லியதை மட்டும் இப்ப நீ கேட்கையில வயித்து வலி மட்டும் இல்ல, எல்லா வலியும் வரும்.
ஐயோ ஏத்தே, ஏன் இப்படி சொல்றிய?
இங்க பாரு, ராணி வீட்ல உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டது நான் தான், அது உனக்கு ஞாபகத்துல இருக்கட்டும். என்கிட்ட இந்த மாதிரி ஏடா கூடமா பேசிக்கிட்டு இருந்தா வேலையை விட்டு தூக்க சொல்லிடுவேன்.
ஆனா ஊனா வேலையை விட்டு தூக்க சொல்லுவேன் தூக்க சொல்லுவேங்கிறிய, என்னத்தே உங்களுக்கு பிரச்சனை?
இங்க பாரு, என் பேரனும் பேத்தியும் விரும்பியாவன்னு உனக்கு தெரியும்ல?
ஆ தெரியும் தெரியும், நான் தானே உங்களுக்கு சொன்னதே.
ஆ, அவிய ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னது, சேர்த்து வைக்க போறீங்களா? அது எப்படி சேர்த்து வைக்க முடியும்? அந்த பிள்ளைக்கு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியாச்சே. என்ன கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு.
இங்க பாரு, அந்த கல்யாணம் எல்லாம் நடக்காது, நடக்கவும் கூடாது.
நீங்க சொல்லிட்டா ராணிக்கா நிறுத்திடுவாங்களா? அதெல்லாம் நிறுத்த மாட்டாவ. ஏதோ நிச்சயத்தை ஒரு அதிர்ஷ்டத்துல நிறுத்திவிட்டிய, அந்த நினப்புல கல்யாணத்தை நிறுத்திடலாம்னு நினைச்சுக்கிடாதுங்க. அதெல்லாம் நிறுத்த முடியாது. ராணியக்கா பல அடுக்கு பாதுகாப்பு போட்டு வச்சிருக்காவ, அதெல்லாம் நிறுத்த முடியாது தேய்.
நீ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க? அவ எனக்கு மருமவளா இல்ல நான் அவளுக்கு மருமவளா? என்னோட யோசனைக்கும் என்னோட அனுபவத்துக்கும் அவ யோசனையும் அவ அனுபவமும் வந்துருமா? அவ முந்தா நேத்து பெஞ்ச மழையில நேத்து முளைச்ச காளான். நான் அப்படி கிடையாது, பழம் தின்னு கொட்டை போட்டவ.
பழம் தின்னா கொட்டையை கீழே தானே போடுவாவ, இது என்ன கூமுட்ட மாதிரி பேசுது? ஏத்தே, நீங்க மட்டும் இல்ல, நானும் பழம் தின்னு கொட்டை நிறைய போட்டிருக்கேன்.
அதெல்லாம் முளையாங்கொட்டை. நான் போட்ட கொட்டையெல்லாம் முளைச்சி விருட்சமா நிக்குது.
ஏத்தே, கொட்டை நிக்குதோ மரம் நிக்குதோ, நான் போய் ரெண்டு வாய் சோத்த தின்ட்டு வந்தாதான் நிக்க முடியும் தேய்.
இங்க பாரு நெட்ட மாதிரி, சோறு திங்கலன்னா ஒண்ணும் உயிர் போயிடாது. நான் சொல்லியதை கொஞ்சம் கவனமா கருத்தா கேட்டுட்டு போ.
என்னத்தே கவனமா கேட்கணும் கருத்தா? சொல்லுங்க, சொல்லி தொலைங்க, நேரம் ஆகுது, பசிக்குது.
என் பேரனுக்கும் பேத்திக்கும் கல்யாணத்தை முடிக்கணும்.
சரி, அதுக்கு இப்ப என்ன பண்றது?
அவிய ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு எல்லா உதவியும் எனக்கு நீ தான் செய்யணும்.
ஐயோ, என்னது நானா? ராணி அக்காவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு என் கண்ணை ரெண்டையும் வச்சுட்டு தோலை உரிச்சு விடுவாவ. என்னால எந்த உதவியும் செய்ய முடியாது தேய்.
இங்க பாரு, ராணி கண்ணை விட்டுட்டு மத்த தோலையும் தான் உரிப்பா. நான் கண்ணையும் சேர்த்து உரிச்சு விடுவேன்.
ஐயோ, ராட்சச கிழவி.
என்னது?
ஏத்தே, இது உங்களுக்கே அநியாயமா தெரியலையா? நான் பாவம் தேய். அவிய ரெண்டு பேரும் காதலிச்சா அவிய ரெண்டு பேரும் சேரணும். நீங்க பாட்டி அவியலுக்கு உதவி செஞ்சு வேணா சேர்த்து வச்சுக்கிடுங்க. என்ன ஏத்தே இதுல போட்டு நடுவுல இழுக்கிறிய?
இங்க பாரு, இந்த மாதிரி எல்லாம் உதவி செய்வான்னா உன்னை எங்க வேலைக்கே நான் சேர்த்து விட்டேன். இந்த மாதிரி உதவி எல்லாம் செய்ய முடியாது, அதை பண்ண முடியாது, இதை பண்ண முடியாது சொல்லக்கூடாது. என் பேரனுக்கும் பேத்திக்கும் நான் கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். அதுக்கு எனக்கு நீ தான் உதவி செய்யணும். நான் ஒரு ஒரு உதவியா கேட்பேன், நீ தான் செய்து தரணும் எனக்கு.
ஏத்தே, என்னை வேலைக்கு சேர்த்ததுல இப்படி ஒரு தந்திரமே வச்சிருக்கீங்களோ? இது தெரியாம நான் வேற சிக்கி சின்ன பின்னமால போய் கிடக்கேன். ஏத்தே, என்னை இதுல மட்டும் சேர்க்காங்க தே. ராணி அக்காவுக்கு தெரிஞ்சா என்னை துவைச்சு தொங்க விட்டு விடுவாவ. ஏற்கனவே நீங்க ஆஸ்பத்திரியில சேர்ந்தது உங்களுக்கு நான் உதவி செஞ்சதுக்கே அவிய டவுட்லயே வச்சுக்கிட்டு இருக்காவ. இதுக்கு நான் உங்களுக்கு உதவி செஞ்சு அவிய கண்டுபிடிச்சிட்டா அவ்வளவுதான் தே.
அதெல்லாம் அவ கண்டுபிடிச்சுக்கிட மாட்டா. என் அளவுக்கு அவளுக்கு அறிவு கிடையாது. அப்படியே கண்டுபிடிச்சாலும் நான் பாத்துக்கிறேன். நான் எதுக்கு இருக்கேன்? உனக்கு சப்போர்ட்டா நான் இருப்பேன்.
நீங்க இருப்பிய, நான் இருக்கணும்ல.
அதெல்லாம் இருப்பா, இருப்பா. உனக்கு ஒண்ணுன்னா சரோஜா அவள சும்மா விட்டுருவாளோ? போய் ஆஞ்சி விடுவா, ஆஞ்சி.
ஏத்தே, எனக்கு ஏதாவது ஆனதுக்கு பிறகு ஆஞ்சா என்ன, ஓஞ்சா என்ன? ஐ அம் ரொம்ப பாவம் தேய்.
இங்க பாரு நெட்ட மாதிரி, என் பேத்தி கல்யாணத்தை நிறுத்தணும். என் பேரனுக்கும் என் பேத்திக்கும் கல்யாணத்தை முடிக்கணும். இதுக்கு எனக்கு நீ உதவணும். அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். இதுக்கு மேல நீ தெக்க வடக்கன்னு எதுவும் பேசக்கூடாது.
ஏத்தே, எப்படி தே முடியும்? நான் வேணா கிழக்க மேற்கன்னு பேசிட்டு போறேன் தேய். என்னை மட்டும் இதுல சேர்க்காங்க தேய், விட்டுருங்க தேய்.
அதெல்லாம் முடியாது. நீ தான் உதவி செய்யணும், நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஆ, நீங்க முடிவு பண்ண போதுமா, நான் முடிவு பண்ணணும். எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் சாப்பிட போறேன், போங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு அதை சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்ல, போய் தின்னு. அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு தினமும் உனக்கு நான் சொல்லியே.
இந்த கிழவிய நீ கொல்லாம விடாது போல இருக்க. சரியான வில்ல கிழவியெல்லாம் இருந்திருக்கு. நம்ம இது தெரியாம இது கூட போய் கூட்டு குழம்பெல்லாம் வச்சுக்கிட்டோமே. இதுக்கு மேல இது கூட சேராம எப்படியா தப்பிச்சு ஓடிடணும்.
ஐயா பேராண்டி.
ஆ, சொல்லுங்க பாட்டி.
என்னப்பா வேலை பார்த்துட்டு இருக்கியோ? பாட்டி டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? போயிட்டு பெற வரட்டுமா?
இல்ல பாட்டி, உட்காருங்க, சொல்லுங்க.
ஐயா, அனு பிள்ளை கல்யாணத்தை நிறுத்திட்டு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன்யா.
என்ன சொல்றீங்க பாட்டி? அம்மா சம்மதம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எனக்கே சொன்னேன்ல.
உங்க அம்மா சம்மதத்தோட தான்யா. அவளே அந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டுன்னு உன்கிட்ட சொல்லுவா.
அப்படியா?
ஆமையா, அவளே சொல்லுவா. நான் சொல்ல வைக்கேன்.
எப்படி பாட்டி, என்ன சொல்றீங்க? இது எப்படி முடியும் பாட்டி? அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டீங்களா?
ஐயா சூர்யா, அவட்ட என்ன சொல்லல, ஏனிதான் சொல்ல போறேன். இப்பதான் உன்கிட்ட சொல்லியே. உன் சம்மதத்தை வாங்கிட்டா உங்க அம்மாட்ட சொல்லலாம்னு இருக்கேன்.
பாட்டி, அப்பா அம்மா சம்மதிச்சா நான் அனுவா கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு வேற எந்த ப்ராப்ளமும் இல்ல.
இதேதான் நான் அனு பிள்ளைகிட்டயும் போய் சொன்னேன். அவ எங்க அம்மாட்ட கேளுங்கன்னு சொன்னா. நான் ராணிட்ட போய் கேட்டேன்பா. ராணி பயங்கரமா பிடிச்சு ஏசி ஏசின்னு ஏசிப்புட்டா.
ஐயோ, என்ன பண்றது பாட்டி?
என்ன பண்றது, அவளுக்கு தெரியாம தான் கல்யாணம் முடிக்கணும்.
பாட்டி, அனு இதுக்கு ஒத்துக்க மாட்டாள்ல.
அதெல்லாம் நான் சொன்னா ஒத்துக்கிடுவா. நீயும் அவட்ட சொல்லு. ராணிக்கு தெரிஞ்சா உங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டா. அதனால ராணிக்கு தெரியாம உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தையும் முடிச்சிருவோம்.
எப்படி பாட்டி?
பாட்டி கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்குப்பா.
ஐடியாவா? என்ன ஐடியா பாட்டி?
உங்க அம்மைக்கு அவளோட அண்ணன் பிள்ளைன்னு தெரிஞ்சாதானே ஏத்துக்கிட மாட்டா. நாம அந்த விஷயத்தை மறைச்சிருவோம்.
மறைச்சிட்டு?
என்னோட பேத்தின்னு சொல்லிதானே அனு பிள்ளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா.
அதே மாதிரி பொய் சொல்லி உனக்கு கட்டி வச்சிரு.
பாட்டி, அதெல்லாம் சரி வராது பாட்டி. அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடலாம்.
சூர்யா, உண்மையை சொன்னா உங்க அம்மா சம்மதிக்க மாட்டாயா? அது ராணி பிள்ளைன்னு தெரிஞ்சா நிச்சயமா உங்க அம்மா சம்மதிக்கவே மாட்டா. நான் நேத்தே உங்க அம்மாட்ட பேசிட்டேன் இந்த விஷயத்தை பத்தி. அவளுக்கு அவ அண்ணன் பிள்ளைய கட்டுறதுல கொஞ்சம் கூட இஷ்டம் கிடையாது. அனு பிள்ளை அவ அண்ணன் பிள்ளைன்னு தெரிஞ்சா கண்டிப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடவே மாட்டா. அதனால என் சொந்தக்கார பிள்ளைன்னு சொல்லிதான் உனக்கு கட்டி வைக்கலான்னு இருக்கேன்.
பாட்டி, சொந்தக்காரங்கன்னு சொன்னா அம்மா எப்படி சம்மதிப்பாங்க? கண்டிப்பா அவங்க வீட்டுக்கு போக வேண்டியிருக்கும், பொண்ணு பார்க்க வேண்டியிருக்கும், பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க, நிச்சயம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்துல அம்மா விசாரிப்பாங்க. இதெல்லாம் எப்படி நடக்கும் பாட்டி? அனுவோட அம்மா காலேஜுக்கு அனுப்புறதே விரும்பலையாம். அப்படி இருக்கும்போது இதுக்கெல்லாம் இன்னொருத்தர் வீட்டுல வந்து இருக்கிறதுக்கு எப்படி சம்மதிப்பாங்க? அத்தைக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல. ஏன் பாட்டி தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்றீங்க?
சூர்யா, என் பிளானே வேற. அதெல்லாம் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. வராத அளவுக்கு நான் இந்த விஷயத்தை செஞ்சு முடிப்பேன்.
எப்படி பாட்டி?
அதெல்லாம் ஏன் எப்படின்னு என்கிட்ட நீ கேட்கவே கூடாது.
பாட்டி எல்லாத்தையும் பாத்துக்கிடி. உனக்கு அனுப்பிலைய கட்டுறதுக்கு சம்மதம் தானே?
என்ன பாட்டி இப்படி கேட்டுட்டீங்க? நானும் அனுவும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றோம் பாட்டி. எங்க கல்யாணம் நடந்தா எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
அவ்வளவுதானே வீடு. உங்க அப்பா அம்மா ஆசீர்வாதத்தோட நான் உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்கேன்.
பாட்டி, அப்படின்னா அத்தை மாமா?
அவ கிடக்க திமிரு பிடிச்சவ. அவ சம்மதம் இதுக்கு அவசியமே இல்ல.
பாட்டி, இதால எங்க அப்பா அம்மாவுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதுல்ல?
என்ன பிரச்சனை வந்துடா? எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் ஐயா.
அம்மா கவலைப்படுவாங்க பாட்டி.
அவ எதுக்கு கவலைப்பட போறா? அவ சம்மதத்தோட தானே கல்யாணமே நடக்க போகுது.
இல்ல பாட்டி, உண்மை தெரிஞ்சா?
உண்மை தெரிஞ்சா நான் பாத்துக்கிறேன்பா. நீ கவலைப்படாம இரு. பாட்டி அந்த பிள்ளை கழுத்துல தாலியை கட்டுன்னு சொல்லும்போது கரெக்டா கட்டிரு.
பாட்டி, இது அம்மா தான் சொல்லணும்.
சரி சரி, உங்க அம்மைய சொல்ல சொல்லியே நீ தாலியை மட்டும் கட்டிரு. அப்பதான் உங்களை யாராலையும் பிரிக்க முடியாது.
சரி பாட்டி.
என்ன பாட்டியும் பேரனும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏய்யா சூர்யா, பாட்டி என்ன சொல்லியா? பாட்டி என்ன சொன்னாலும் கேட்காத.
சரோஜா, எதுக்கு உன் பிள்ளைட்ட அப்படி சொல்லியா? நான் என்ன அவனுக்கு கெடுதலா சொல்லி கொடுத்துருவேன்? நல்ல நல்ல விஷயங்கள் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஐயா சூர்யா, டில்லிக்கே ராஜானாலும் பாட்டி சொல்ல மட்டும் தட்டாத.
ஆமா, அம்மா சொன்னா மட்டும் தட்டிரு, பாட்டி சொல்ல மட்டும் கேட்டுக்க.
அம்மா, பாட்டி எதுவும் தப்பா சொல்லலம்மா, சும்மா தான் பேசிட்டு இருக்காங்க.
பாட்டி சும்மா தான் பேசுவான, பேச்சியல் சரியில்லைப்பா, அதான் சொன்னேன்.
சரோஜா, அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
என்ன விஷயம்?
என் பேத்திக்கு கல்யாணமா.
அதான் தெரியுமே, இத வேற அவன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கியோ?
நீ எந்த பேத்திய நினைச்சா?
என் அண்ணன் மவளுக்கு தானே கல்யாணம்.
சீ சீ, அந்த பிள்ளை இல்லம்மா, நம்ம வீட்டுக்கு தீபாவளியோட வந்துச்சு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பேசி முடிவு பண்ணிட்டாவ.
என்னம்மா சொல்றா? அந்த பிள்ளைக்கா?
ஆமாம்மா, மாப்பிள்ளை பார்த்து உறுதியாயிட்டு கல்யாணம் வாங்க பாட்டின்னு சொன்னேன்.
அம்மா, வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை தரல.
அது ரொம்ப கஷ்டமா அவிய வீட்ல. பெருசா வசதிலாம் இல்ல, அதனால பத்திரிக்கையெல்லாம் அடிக்கலையா. சொந்தக்காரவியல மட்டும் கூப்பிட்டு கல்யாணத்தை முடிச்சு கொடுத்துடலான்னு இருக்காவ.
அப்படியா?
ஆமாம்மா, குடும்பத்தோட வந்துருங்கன்னு சொன்னாவ. நம்ம எல்லாரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துருவோமா?
ஏம்மா, அந்த பிள்ளை நல்ல பிள்ளைம்மா. நான் நம்ம சூர்யாக்கு இந்த பிள்ளை கேட்கலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்படியா?
ஆமாம்மா, அந்த பிள்ளை குணத்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அவரோட அக்கா மகளை கூட வேண்டான்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை பேசி முடிச்சிடலாம்ல நினைச்சிட்டு இருந்தேன். நீ என்னடான்னு அதுக்குள்ள இப்படி ஒரு குண்டத்துக்கு போடியா? நான் அன்னைக்கு வந்து கேட்டேன், வீட்டுல போய் பேசலாம், நீ தான் பிறகு போவான்ட்டு தடுத்துட்டா. இப்ப பாரு, யாரோ ஒருத்தன் கூட கல்யாணம் பேசிட்டாவ.
என்னம்மா பண்றது? யாருக்கு யாருன்னு கடவுள்ல எழுதி வைக்காரு. அந்த பிள்ளை மாதிரியே நல்ல பிள்ளை நம்ம சூர்யாக்கு கிடைக்குமா, நீ கவலைப்படாத.
இருந்தாலும் அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துமா. அத்தை அத்தைன்னு என்னை சுத்தி சுத்தி வருவாங்க வந்தானா. அழகான பிள்ளை, சிரிச்ச முகம், சூர்யாவுக்கு அழகா பொருத்தமா இருப்பா. அது நம்ம கையை விட்டு போயிட்டேன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்குமா.
கவலைப்படாதம்மா, அதை விட நல்ல பிள்ளை நம்ம கைக்குள்ள வரும். நல்ல பிள்ளையா பாப்போம், சரியா?
ம், சரிம்மா.
கல்யாணத்துக்கு நம்ம குடும்பத்தோட போயிட்டு வருவோமா. அந்த பிள்ளை ரொம்ப ஆசைப்பட்டு சொன்னா, அத்தை கண்டிப்பா கூட்டிட்டு வாங்கன்னு.
என்கிட்ட யாரும் ஒரு வார்த்தை சொல்லலையேம்மா.
அது நான் உங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அப்ப போன் போட்டா. அத்தைட்ட கொடுங்க, பேசணும் பேசணும் நம்ம சொன்னா. நான் தான் வெளியே இருக்கேன், இப்ப கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஆமாம்மா. இல்லைன்னா வாங்கிட்டே பேசியிருப்பா. சரோஜாம்மா, நம்ம மேல அந்த பிள்ளை எவ்வளவு பாசமா இருந்துச்சு, நீயே பார்த்தால. நம்ம குடும்பத்தோட எல்லாரும் போயிட்டு வருவோம்மா. அந்த பிள்ளைக்கு சந்தோஷமா இருக்கும்ல.
ஆ, சரிம்மா. ஏம்மா, அந்த பிள்ளை கல்யாணத்துக்கு நம்ம என்ன செய்யணும்?
உன் மனசுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுமா. அந்த பிள்ளை வீட்ல ரொம்ப கஷ்டம். தாலி வாங்கி கொடுத்தா கூட நல்லதுதான்.
தாலியா? அது மாப்பிள்ளை வீட்டுல தானே செய்வாவே.
அது பொண்ணு வீட்ல தான் வாங்க சொல்லியிருக்காங்கள, தாலியை நாங்க தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ.
அப்படியா? அவ்வளவு கஷ்டமா?
ஆமாம்மா, நம்ம தாலி மட்டும் வாங்கி கொடுத்துருவோமா? தாலியை வாங்கி மஞ்சள் கயிறுல கட்டி கொண்டு போய் கொடுத்துருவோம். நான் போன் போட்டு வீட்டை சொல்லிடுறேன்.
ம், சரிம்மா. ஒரு ஏழை பிள்ளைக்கு தானே நம்ம தாலி வாங்கி கொடுக்கோம், நல்லதுதான். என் பிள்ளைக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கும்.
ஆ, ஆமாம்மா.
சரிம்மா, காப்பி போட்டே ரெண்டு பேரும் குடிக்கேக்குவாங்க.
உளுந்த வடை செய்ய சொன்னேனே, செஞ்சுட்டியம்மா?
அதெல்லாம் எண்ணெயில செய்யாது, அதெல்லாம் திங்கப்படாது. கிழங்கு அவிச்சு வச்சிருக்கேன், தின்னு காப்பி குடி வா.
ஆ, சரிம்மா, எடுத்து வை, வாரேன். ஏய்யா சூர்யா, பாத்தியா, உங்க அம்மைக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிருக்கு. அவளையே பொண்ணு கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்கா. அந்த பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா வேண்டாம்னு சொல்லுவாளா? உங்க அண்ணன் பிள்ளைன்னு தெரிஞ்சாலும் ஏத்துக்கிடுவாயா? பாரு, தாலி அவளே வாங்கி தரேன்னு சொல்லிட்டா. ஏனுமே என்ன கவலை? உங்க அம்மா கையினாலே அவளே தாலி வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு கொடுத்து கெட்டுன்னு சொல்ல போறா. நீ அவ சம்மதத்தோட அந்த காலத்துல தாலி கட்டி உன் பொண்டாட்டியே ஏத்துக்கிட போறா. இனி நீ சந்தோஷமா இருப்பா, கவலைப்படாத.
பாட்டி, நீங்க சொன்னதெல்லாம் ஓகே தான். ஆனா அனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றதாக சொல்றீங்க, அதெல்லாம் யார் வச்சு பண்ணுவீங்க?
சூர்யா, அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு தான் பண்ண போறேன். தெரிஞ்சவியல வச்சு அப்பா அம்மான்னு நடிக்க சொல்ல போறேன்.
பாட்டி, இதெல்லாம் சரி வருமா? அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா?
அதெல்லாம் அவ கண்டுபிடிக்காத மாதிரி தான் நான் செய்வேன். உனக்கும் அனுபிள்ளைக்கு கல்யாணம் நடக்கும், நான் நடத்தி வைக்கேன்.